இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி பலகார ரெசிபி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்த்தலாம். ஒரு கப் அரிசி எடுத்து அதை நல்லா களைஞ்சி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் இந்த அரிசியை வந்து பரப்பிடுங்க. ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அதை வந்து நல்லா காய விட்டு தொட்டு பார்த்தா இந்த மாதிரி லைட்டாக கையில் ஒட்டணும். இதான் ஈரப்பதம். இதில் வந்து மிக்சியில் வந்து அப்படியே போட்டு ஏலக்காய் சுக்கு மட்டும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி மாவை வந்து ஒரே ஈவனாக அப்படி வச்சுருங்க. மாவு வந்து இப்போ ஒரு கப் அரிசி எடுத்துருக்கோமா, இப்போ வந்து முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து இந்த மாதிரி நல்லா ச தண்ணியில் வந்து சர்க்கரையை போட்டு கரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சர்க்கரையை கரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே பாகை ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தண்ணியில் விட்டு பார்த்தா நமக்கு உருட்டுற பதம் தக்காளி பதத்தில் இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். அந்த பாகு வந்து கல் மாதிரி இருந்துச்சுன்னா அதிரசமும் கல் மாதிரி ஆயிரும். அதனால் சாஃப்டான பதம் மாதிரி உருட்டுற பதம் வரும். அந்த பதம் வந்தோடனே அதை அந்த இதில் வந்து நம்ம மிக்ஸ் அரைச்சி வச்சுருக்கிற மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக உழுகணும். அதுக்கு மேலாப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு எட்டு மணி நேரம் கழித்து இல்லைன்னா ரெண்டு நாள் கழித்து கூட இந்த மாதிரி தட்டி அதிரசத்தை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. மிதமான தீயில தான் வந்து எண்ணெய் இருக்கணும். ரொம்ப ஹை ஃபீடில் இருந்துச்சுன்னா மேலே வந்து கரிஞ்சு போயிருக்கும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். இந்த மாதிரி தோசை கரண்டியில் பின்பக்கம் இந்த மாதிரி அந்த அடிக்கரண்டியை வச்சு தட்டினீங்கன்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாமே கீழே இறங்கிரும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.